சோம்பேறிகள் நிறைந்த அரசு துறைகள் தமிழ்நாடு அரசு துறைகள். மக்களோட வரி பணத்தை, மக்களின் ரத்தத்தை வரிப்பணமாக உறிஞ்சி குடிக்கும் இந்த தமிழ்நாடு அரசு மக்களின் வரி பணத்தில் அரசு துறைகளில் சோம்பேறிகள் நிறைந்து மக்களுக்கு உண்டான எந்த விதமான ஒரு செயல்பாடு வந்து எவனுமே செய்யறது கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கிறவன் எல்லாருமே தெலுங்குக்காரனுங்க. மறைமுகமாக தெலுங்கு பேசுவான். ஆனால் நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன், என் அப்பா என்னை இங்கே தான் பெற்றாங்க அப்படின்னு பொய்யா நடிச்சுக்கிட்டு இருப்பான். மலையாளத்தானும் இருக்கிறான், கன்னடத்தானும் இருக்கிறான். மக்களை பற்றி கவலைப்படுவதற்கு எவனுக்கும் இங்கே அருகதை கிடையாது. இந்த நாட்டை பற்றி கவலைப்படுறதுக்கும் எவனுக்கும் இங்கே அருகதை கிடையாது. இந்த மண் சார்ந்து, இந்த வாழ்விடம் சார்ந்து கவலைப்படுறதுக்கு எவனுக்குமே இங்கே அருகதை கிடையாது. சோம்பேறிகள் நிறைந்த அரசு துறைகள், ஊழல் லஞ்சம், ஊழல் லஞ்சம், பணத்தை சேர்த்து வச்சு உடம்பு பூரா வியாதியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு நாளைக்கு அவன் ரோட்டில் பிச்சை எடுக்கிற நிலமை வரும். இந்த மண் அவனை சும்மா விடாது, இந்த நாடு அவனை சும்மா விடாது. ரோட்டு ஓரங்களில், சிக்னலில், ஹோட்டலில், கோயில் வாசலில், நடுத்தெருவில் எந்த குடும்பத்துக்காக, சுயநலத்துக்காக இந்த நாட்டின் வரிப்பணத்தில் அரசு துறைகளில் வாழும் நீங்கள் கேவலம் அல்ப சுகங்களுக்காக மலஞ்சலம் கழிக்கிற நீங்கள் இந்த அரசு துறைகளில், அரசு வேலைகளில், தமிழ்நாடு அரசு துறைகளில் இங்கு கபட நாடகம் ஆடிக்கொண்டு என் நாட்டையும் என் மண்ணையும் என் வளத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்க என் மண்ணில் தமிழ் பேசி நடிச்சுக்கிட்டு நீங்களாம் விளங்குவீங்களா? நல்லா இருப்பீங்களா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்கள். அதாவது அரசு துறைகளில் பாக்கியவான்கள் வாருங்கள், நல்லவர்கள் வேலை சேருங்கள். உன்னுடைய தாய் தந்தை பத்தினியாக இருந்தால், உன் தகப்பன் சத்திரியனாக இருந்தால் அரசு துறைக்கு வாங்க, வேலை செய்யுங்க, இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் காப்பாற்றுங்க.
அரசு துறைகளால் திவாலாக போகும் தமிழ்நாடு. கேவலம் அல்ப சுகங்களுக்காகவும் அல்ப வாழ்க்கைக்காகவும் மலஞ்சலம் கழிக்கிறவன் எவனும் வந்து அரசு துறைக்கு வராதீங்க. சித்தர்கள் நாடு வர 2029க்குள்ளார இந்த உலகம் சித்தர்கள் கைக்குள்ளே வரப்போகுது. அதற்கு முதன்மையாக திகழப்போகிற நாடு தமிழ்நாடு. தனி நாடாகும், தனி அந்தஸ்து பெறும், உலகின் முன்னோடியாக திகழப்போகின்றது இந்த நாடு. நல்லவர்கள் வாருங்கள். மலஞ்சலம் கழிக்கிறவன் அல்ப சுகங்களுக்காகவும் காம சுகத்தை அனுபவித்த கேடுகட்ட எண்ணம் உள்ளவர்கள் வராதீர்கள். தயவு செஞ்சு எவனும் இனிமேல் அரசு துறைக்கு எவனும் வேலைக்கு வராதீங்க. பொதுமக்கள் பயணிக்கிற அரசு பேருந்தில் போய், சைக்கிளில் போய், உன்னுடைய சொந்த செலவில் தான் இனிமே நீங்கள் வேலைக்கு வரணும். அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சலுகையும் இனிமே அதை எதிர்பார்த்து யாரும் வராதீங்க. நீ வேலை பார்க்குற, இந்த நாட்டுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உழைக்கிற, இந்த நாட்டோட முன்னேற்றத்துக்காக உழைக்கிற, அதுக்கு மட்டும்தான் உனக்கு கூலி. என் வீட்டு வரி பணம், என் நாடு, என் மண், என் தேசம். இந்த மொழியை வந்து, இந்த வழிமொழியை வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். என் நாடு, என் தேசம், என் மொழி, என் மண். இந்த வழிமொழியில் சித்தர்கள் வந்து ஆள போகிறாங்க. நல்லவர்கள் மட்டும் வாருங்கள். உன் தாய் பத்தினியாக இருந்தால், உன் தகப்பன் சத்திரியனாக இருந்தால், இந்த மண்ணை பற்றி தான் நீ கவலைப்படணும். மனுஷ மக்களை பற்றி நாங்கள் இதில் வந்து இந்த இடத்துல நாங்கள் சொல்லவே இல்லை. ஏன்னா அவனுங்களை கொத்து கொத்தாக கொல்ல போகுது இந்த பிரபஞ்சம். கடவுளாக இருந்தாலும், தெய்வங்களாக இருந்தாலும், கிரகங்களாக இருந்தாலும், நட்சத்திர மனிதர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிக்க தயாராகி கொண்டிருக்கிறது. நல்லவர்கள் விழித்து கொள்ளுங்கள். இந்த மண்ணின் ஆதி பூர்வ குடி அல்லாதவர்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த மண்ணை சார்ந்து, இந்த நாடு சார்ந்து, இந்த மொழி சார்ந்து, இந்த தமிழ் தேசம் சார்ந்து வாழக்கூடியவர்களுக்கு இந்த விழியம் போய் சேரட்டும். விழித்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் வாருங்கள், அரசு துறைக்கு வாருங்கள். கேடுகட்ட எண்ணம் படைத்து கேடுகட்ட புத்தியோடு மலஜலம் கழித்து அல்ப சுகங்களுக்காகவும் அல்ப வாழ்க்கைக்காகவும் காம எண்ணங்கள் உடையவர்கள் தன் குடும்பம், தன் தாய் தந்தை, தன் பிள்ளைகள், தன் சுற்றத்தார்கள் என்றும் வாழக்கூடிய கேவலமான விஷ ஜந்துக்கள் வர வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டு வராங்க சித்தர்கள். இது சித்தர்களுக்கான நாடு.